பி.எஸ்.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கேட்வே இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனும் தலைப்பில் தேசிய அளவிலான கருத்தரங்கு நடைபெற்றது. கணக்கீட்டு அறிவியல் துறை சார்பில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எட்டு தொழில்நுட்ப நிகழ்வுகள், ஹேக்கத்தான் மற்றும் ஒரு தொழில்நுட்ப கண்காட்சி, தொழில்நுட்ப வினாடி வினாக்கள், பிழைத்திருத்த சவால்கள், வலை மற்றும் மொபைல் பயன்பாட்டு மேம்பாட்டுப் போட்டிகள், ஏஐ அடிப்படையிலான படைப்பு நிகழ்வுகள், நெறிமுறை ஹேக்கிங் மற்றும் தொழில்நுட்பம் குறித்த விவாதம் போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த கருத்தரங்கு மாணவர்களுக்கு அதிநவீன போட்டிகளில் ஈடுபடவும், தொழில்துறை தலைவர்களுடன் நெட்வொர்க் செய்யவும், சமீபத்திய தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் பற்றிய நுண்ணுணர்வுகளை பெறவும் வாய்ப்பளித்தது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டு கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இது தொழில்நுட்பம் சார்ந்த பிரச்சினைகளை தீர்ப்பதில் வளர்ந்து வரும் ஆர்வத்தை பிரதிபலிக்கிறது. மாணவர்கள் சகாக்களுடன் தொடர்பு கொள்ளவும், நேரடி அனுபவத்தை பெறவும், போட்டி சூழலில் தங்களை தாங்களே சவால் செய்யவும் இந்த கருத்தரங்கு ஒரு முக்கிய தளமாக செயல்பட்டது. பதினேழு ஹேக்கத்தான் குழுக்களுக்கு பிரச்சினைக்கான களம் வழங்கப்பட்டது. மேலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரச்சினை அறிக்கைகளுக்கான தீர்வை செயல்படுத்தினர். சமகால உலகில் கணினி அறிவியல் துறையில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரொபாட்டிக்ஸ் ஆகியவற்றின் முக்கிய பங்கை அடிக்கோடிட்டு காட்டி பி.எஸ்.ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் செங்குட்டுவன் தலைமை உரையாற்றினார். ஜோஹோ ஸ்கூல் ஆஃப் லேர்னிங்கின் தலைவர் ஸ்ரீ ராஜேந்திரன் தண்டபாணி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். நீண்டகால வெற்றிக்காக போட்டித்தன்மையுடன் இருக்கவும், தொடர்ந்து முன்னேறவும், வித்தியாசமாக சிந்திக்கவும் மாணவர்களை ஸ்ரீ ராஜேந்திரன் தண்டபாணி வலியுறுத்தினார். நீண்டகால வெற்றிக்காக போட்டித்தன்மையுடன் இருக்கவும், தொடர்ந்து முன்னேறவும், வித்தியாசமாக சிந்திக்கவும் மாணவர்களை ஸ்ரீ ராஜேந்திரன் தண்டபாணி வலியுறுத்தினார். திறமை, ஆக்கப்பூர்வமான பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் வளமான கண்டுபிடிப்புகளை அவர் வலியுறுத்தினார். இந்த கருத்தரங்கு மாணவர்களுக்கு ஒரு வளமான அனுபவமாக அமைந்தது. நடைமுறை அறிவு, தொழில்துறை நுண்ணறிவு மற்றும் நிஜ உலக சவால்களை எதிர்கொள்ளும் திறன் ஆகியவற்றை அவர்களுக்கு வழங்கியது.